இந்த எஃப்ஐஆர்லயே வந்து முதல் தகவல் அறிக்கையிலேயே அது வந்து சொல்றாங்க, இந்த குழந்தைகளை வந்து தொடர்ச்சியாக மிரட்டி இருக்கிறாங்க, இந்த பதினேழு வயது சிறுமியை வந்து தொடர்ச்சியாக வந்து மிரட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்ப மிரட்டல் என்பது இருந்திருக்கு. பொதுவாக இப்படியான மிரட்டல்களுக்கு ஆளாக்கப்பட்டு இப்படி குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுவது என்பது அதிகமாகி கொண்டு போகிறத வந்து நாம வந்து கவனத்துல எடுக்கணும். ஏன்னா குழந்தைகள் இப்படியான குற்றச்செயல்கள் வந்து எப்படியான சூழல்ல நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆய்வை செய்கிற போது பெரும்பாலாக பக்கத்துல இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, அந்த மாதிரியானவர்களால தான் வந்து இப்படியான குற்றச்செயல்கள் வந்து குழந்தைகள் மேல பாலியல் துன்புறுத்தல் வந்து நிகழ்த்தப்படுது அப்படிங்கிறது பாக்குறோம். மிரட்டுதல் என்பது இந்த குழந்தைகளுக்கு கட்டாயமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த குழந்தை வெளியே சொல்லுவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம்.
இவங்க மேல வந்து ஒன்பது பேர் மேல போக்சோ சட்டங்கள் பாய்ந்து இருக்கு. அவங்கள வந்து கைதும் பண்ணியிருக்காங்க. இது வந்து அரசாங்கம் எடுத்த அந்த நடவடிக்கை வந்து உங்களுக்கு சாத்தியம் போதுமானதாக இருக்கா?
அரசாங்கம் உடனடியாக இந்த ஒன்பது பேர் மேல போக்சோ வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட சட்டங்க சட்டப்பிரிவுகள் கீழ் கைது செய்யப்பட்டு இருப்பது என்பது சரியானது. ஆனா இதோடு இந்த ஒன்பது பேரோடு இந்த சம்பவம் வந்து முடியல. கட்டாயமாக இந்த சம்பவத்தில் இன்னும் சிலர் ஈடுபட்டிருக்க கூடும் என்பதுதான் வந்து எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். ஆகவே இன்னும் கூடுதலாக விரிவான விசாரணையை காவல்துறை நடத்த வேண்டும். இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஈடுபட்டிருந்த எல் அனைவரின் மீதும் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் வந்து வலியுறுத்துறோம் அப்படிங்கிற.
நம்ம அதிக அளவுல பார்த்தோம் அப்படின்னா பழங்குடியினருக்கும் அதே மாதிரி தலித் சமுதாயத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான கொடூரங்கள்லாம் நடக்கப்படுது. தொடர்ச்சியா வந்து சிறுமிகளும் சரி பெண்களும் சரி அதிகமா யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா த தலித் சமுதாயத்துல இருக்கிறவங்க இல்லைன்னா பழங்குடியினர் சமுதாயத்துல இருக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் ஈடுபடுறாங்க. ஏன் வந்து அவங்கள மட்டும் குறி வச்சு தாக்கப்படுது? அந்த அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள், அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வறுமை, இதையெல்லாம் இந்த கும்பல் வந்து பயன்படுத்துது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான காரணமாக இருக்கு. ஏன்னா இந்த இந்த பகுதிகள் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு இருந்த இந்த வறுமை நிலைமை நிலைமை அவர்களுடைய பின்புலம் எல்லாமே வந்து எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு, அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு ஒரு தைரியம் இல்லாத ஒரு மனோநிலையில் இருப்பவர்களாக இருக்கிற போது அவர்களை நோக்கி தான் வந்து இந்த மாதிரியான வன்முறைகள் ஏவப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத.
இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம எவ்வளவு சட்டங்கள் இருக்கு, எவ்வளவு கைது பண்றாங்க, எவ்வளவோ நம்ம நியூஸ்கள் கேள்விப்படுறோம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதை அப்போதைக்கு பேசுறோம், அப்புறம் அதுக்கான அதுக்கான வேலைகள் நம்ம வாங்கி கைது பண்றது, நடவடிக்கை எடுக்க சொல்றது, இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் மாதர் சங்கத்துல இருந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் நடத்துறாங்க, கைதெல்லாம் பண்றாங்க. ஆனா ஆனாலும் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு.
காவல்துறையினுடைய செயல்பாடுகள் என்பது இதுல மிக மிக முக்கியமானதாக பார்க்கிறோம். ஒரு வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டால் அந்த வழக்கிற்கு உண்டான உரிய ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய கடமை என்பது காவல்துறைக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த வழக்கை முடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய ஆகப்பெரிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது காவல்துறைக்கு இருக்கு. ஆனா பல்வேறு வழக்குகள்ல அப்படியாக வந்து நீதி என்பது ஒரு காலதாமதமான நீதியாக இருக்கு.